Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைப்பதை எதிர்த்து தென் மாநிலங்கள் கூட்டு போராட்டம். கர்நாடக முதல்வர் siddaramaiah அறிவிப்பு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தென் மாநிலங்களில் உள்ள எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தொடர்ந்து கர்நாடக முதல்வர் Siddaramaiah வும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த அநீதிக்கு எதிராக தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்தப்படும் என்றும் siddaramaiah அறிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் தொகுதிகள் எண்ணிக்கை குறையாது என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அளித்துள்ள விளக்கம் நம்ப தகுந்ததல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி மக்கள் தொகை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக 39 மக்களவை தொகுதிகளை கொண்ட தமிழகம் 3 தொகுதிகளை இழக்கும் நிலை உருவாகும். இதேபோல கேரளா 3 தொகுதிகளையும், ஒருங்கிணைந்த ஆந்திரா, தெலுங்கானா 3 தொகுதிகளையும், கர்நாடகா 2 தொகுதிகளையும் இழக்கும். அதே நேரத்தில் மக்கள் தொகை அதிகமாக உள்ளதாக கூறி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை கணிசமாக அதிகரிக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதுபற்றி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டார். அனைத்துக் கட்சி கூட்டத்தையும் வருகின்ற 5ஆம் தேதி கூட்டியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்புக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளன. கேரள முதல்வர் பினராயி விஜயன், தெலுங்கானாவின் PRS கட்சி செயல் தலைவர் KT Ramarao உள்ளிட்ட தலைவர்களும் ஒன்றிய அரசின் முயற்சிக்கு கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். இதையடுத்து விளக்கமளித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது, மேலும் தமிழகத்தில் ஒரு MP தொகுதி கூட குறையாது என்று கூறினார். இந்த நிலையில் கர்நாடக முதல்வர் siddaramaiah நேற்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் விளக்கத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு தகவல் சரியாக கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. இல்லையெனில் கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களான தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவுக்கு அநீதி இழைக்க வேண்டும் என்ற தீய எண்ணம் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த அநீதியை தவிர்க்க அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டும். கடந்த 50 ஆண்டுகளில் தென் மாநிலங்கள் பயனுள்ள நடவடிக்கைகள் மூலம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியது மட்டுமல்லாமல் வளர்ச்சிப் பாதையிலும் முன்னேறியுள்ளன. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் முற்றிலும் தோல்வியடைந்தது மட்டுமல்லாமல் இன்னும் வளர்ச்சிப் பாதையில் தள்ளாடுகின்றன.
எனவே 2026இல் நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இருந்து பெறப்பட்ட மக்கள் தொகை விகிதத்தின் அடிப்படையில் தொகுதி மறுவரையை மேற்கொள்ளப்பட்டால் மக்கள் தொகை உயர்வை கட்டுப்படுத்திய கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும். அதில்லாமல் வடமாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதனால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தெரியாதா? தொகுதி மறுவரையின் போது தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்க ஒன்றிய அரசு அனுமதிக்காது என உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது நம்ப தகுந்ததல்ல. தொகுதி மறுசீரமைப்பின் விளைவுகள் குறித்து பல ஆய்வுகள் உள்ளன. இவற்றின்படி சமீபத்திய மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின் 2021 அல்லது 2031 அடிப்படையில் மட்டும் தொகுதிகள் மறுபங்கீடு செய்யப்பட்டால் கர்நாடகாவில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை 28இலிருந்து 26ஆக குறைய வாய்ப்புள்ளது. அதேபோல ஆந்திரா, தெலுங்கானாவில் 42இலிருந்து 34, கேரளாவில் 20இலிருந்து 12, தமிழ்நாட்டில் 39இலிருந்து 31 என்ற வகையில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும். உத்தரப்பிரதேசத்தில் 80இலிருந்து 91 தொகுதிகளாகவும், பீகாரில் 40இலிருந்து 50ஆகவும், மத்திய பிரதேசத்தின் எண்ணிக்கை 29இலிருந்து 33ஆகவும் உயரும். இந்த அநீதியை பொறுத்துக் கொள்ள முடியாது. கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்காமல் இருக்க கடந்த 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் மக்கள் தொகை அளவுகோலை கைவிட்டு தற்போதுள்ள மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை விகிதாச்சாரப்படி அதிகரிக்க வேண்டும். ஆனால் நரேந்திர மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு தொகுதி மறுசீரமைப்பில் காட்டும் ஆர்வத்தை பார்த்தால் தங்கள் கட்சியின் கொடியை எதிர்த்து நிற்கும் தென் மாநில மக்களை தண்டிக்கும் தீய எண்ணம் இருப்பதாக தெரிகிறது. கர்நாடக மக்கள் பாஜகவை ஆதரிக்காவிட்டால் நரேந்திர மோடியின் ஆசிர்வாதம் அம்மாநிலத்திற்கு இருக்காது என பாஜக தலைவர் JP Nadda சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது எச்சரித்தது கர்நாடகாவுக்கு எதிராக ஒன்றிய அரசு எடுக்கும் ஒவ்வொரு செயலிலும் உண்மையாகி வருகிறது. இந்த அநீதிக்கு எதிராக தேசிய அளவில் குரல் எழுப்புவதை தடுக்க நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் குரலை மேலும் வலுவிழக்க செய்யும் தீய நோக்கத்துடன் ஒன்றிய பாஜக அரசு இப்போது தொகுதி மறுசீரமைப்பு என்ற புதிய ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் அனைத்து கன்னடர்களும் சாதி, மதம், கட்சி வேறுபாடுகளை மறந்து ஒன்றிய அரசால் கர்நாடகாவுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். அநீதிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்த தென் மாநிலங்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. வரும் நாட்களில் அநீதியை எதிர்கொள்ளும் அனைத்து மாநிலங்களுடனும் ஒருங்கிணைந்து போராட்டம் நடத்தப்படும். இவ்வாறு siddaramaiah தெரிவித்திருக்கிறார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.